தமிழக வெற்றிக் கழகம் நடத்தியிருக்கிற இரண்டாவது மாநில மாநாடு வெற்று கூச்சல்களுக்கும் ஆரவாரங்களுக்கும் அடையாளமாக இருந்திருக்கிறது உருப்படியான எந்த கொள்கை கோட்பாட்டு முழக்கம் இல்லை ஆக்கப்பூர்வமான செயல் திட்டங்கள் அறிவிக்கப்படவில்லை திமுக வெறுப்பு திமுக வெறுப்பு திமுக வெறுப்பு என்பதே அந்த மேடையில் அவர்கள் உமிழ்ந்த அரசியல் ஆட்சிக்கு வருவோம் ஆட்சிக்கு வருவோம் என்று ஆர்ப்பரித்த பகல் கனவை கூச்சல்களாக முழங்கிய முழக்கங்கள் தான் அங்கே காணப்பட்டது கட்சிகள் தொடங்கித்தனை ஆண்டுகள் ஆகியும் இரண்டு மாநாடுகள் நடத்தியும் அவர்களது கொள்கை கோட்பாடுகள் செயல் திட்டங்கள் என்னவென்றே அவர்களுக்கே இன்னும் புரியவில்லை என்பதை இந்த மாநாட்டில் அவர்கள் எழுப்பிய கூச்சலும் வெற்று ஆரவாரங்களும் நமக்கு உறுதிப்படுத்தியிருக்கின்றன இத்தனை லட்சம் பேரை திரட்டி வெறும் சவடால்களை மட்டுமே முன்வைத்திருக்கிறார் திமுக வெறுப்பை மட்டுமே உமிழ்ந்திருக்கிறார் நடிகர் விஜய் அவர்கள் அவருடைய பேச்சில் ஆக்கப்பூர்வமான எந்த கருத்தும் இல்லை கருத்தியலும் இல்லை அவர்கள் தமிழ்நாட்டில் அடிக்கடி வருகை தருகிறார் அவ்வப்போது தாமரை மலரும் என்று குறி சொல்லுகிறார் திமுக தலைமையிலான மதசார்பற்ற கூட்டணியை மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை வீழ்த்துவதே எங்கள் முதல் வேலை என்று சவடால் பேசுகிறார் புதிதாக தோன்றுகிற கட்சிகளாக இருந்தாலும் பழைய கட்சிகள் பாஜக போன்ற கட்சிகளாக இருந்தாலும் அவர்கள் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை வீழ்த்த வேண்டும் என்பதிலேயே குறியாக இருக்கிறார்கள் தமிழ்நாட்டு மண்ணில்